எல்லாருக்கும் வணக்கம். சனி மார்ச் மாதத்தில் பெயர்ச்சி ஆகிட்டார். மே மாதத்தில் குரு, ராகு, கேது இவங்களும் பெயர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த பொது பலன்கள் அப்படின்னு வரும்போது இந்த நாலு கிரகங்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவமாக எடுத்துக்கப்படுது. ஜூன் மாதம் பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. உங்களோட ஜாதகம் என்ன நிலமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்குமே தவிர பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் வந்து எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சரி, பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். கடகம்ல பிறந்திருக்கவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் தாங்க. ஃபஸ்ட்டு கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலம். ஏன்னா உடல் நலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதில் இந்த ஸ்டொமக் பெயின், கேஸ் ட்ரபுள் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி தான் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது தூக்கமின்மை, இந்த மாதிரி பிரச்சனைகளும் ஏற்படத்தான் செய்யும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு அசைவம் அப்படின்றத சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. சைவ உணவுகள் சாப்பிட்றது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள். உடல் நலம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, வீட்டில் வயதானவங்க இருக்காங்க. அதே மாதிரி அப்பாவுக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும்.
இந்த மனசு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தெளிவான ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணலான்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரியே அந்த ஒரு திங்கிங்லேயே கொண்டு போயிட்டுருக்கோம் உங்களை. முடிஞ்ச அளவுக்கு அந்த கன்ஃபியூஸ் ஆகிறது அப்படின்றதெல்லாம் தவிர்த்துட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படின்றத ஒரு தடவைக்கு நல்லா யோசனை பண்ணி தெளிவான முடிவாக எடுக்க பாருங்கள். அடுத்தபடியாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பம். கணவன் மனைவிக்குள்ளெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கோங்க. அதான் உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா அந்த டைமிங் அப்படின்றத வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சில பேருக்கெல்லாம் தசாம்புத்தி சரியில்லாமல் இருக்கும். அதே மாதிரி ஜாதகத்துலேயும் பார்த்தோம்னா திருமண வாழ்க்கை அப்படின்றது பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் இருக்கும். அந்த மாதிரி இருக்க சில பேருக்கெல்லாம் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் ஏற்படுத்துது அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து விட்டு கொடுக்காம வாழ்ந்துட்டுருங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் ஏதாவது கோவத்தில் பேசுகிறாங்க அப்படின்னா இன்னொருத்தர் அமைதியாக போயிடணும். நீங்களும் பதிலுக்கு பேசுகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரிவினை அப்படின்ற மாதிரியும் ஏற்படுத்த தான் செய்யும். இது கணவன் மனைவிக்குள்ளே மட்டும் கிடையாது, குடும்பத்துலையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லார்கிட்டேயுமே அனுசரித்து போய்க்கோங்க. அதான் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படின்றது பணவரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தாங்க. பணவரவு அப்படின்றது கிடைச்சாலும் செலவுகள் அப்படின்றது வந்து பார்க்கும்போது வந்து டபுள் மடங்காயிடும். அப்போ அந்த தேவையில்லாத செலவுகள் அப்படின்றதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கணும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்கிறது, ஆடம்பர பொருட்கள் வாங்கிறது அப்படின்ற மாதிரியான செலவுகள் ஏற்படும். தேவைப்பட்டால் மட்டும் எதையும் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. தேவையில்லாமல் வந்து ஆடம்பரத்துக்காக வாங்கிட்டு அப்புறம் பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காதிங்க. சில பேருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படத்தான் செய்யும். அப்போ அந்த தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் கடன் வாங்குறதெல்லாம் தவிர்த்துக்கணும். ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னா மட்டும்தான் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கணும்.
இந்த மாதம் அப்படின்றது எந்த ஒரு நல்ல விஷயமே நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக அமையும். இந்த வெளிநாடுகள் சம்மந்தமாக, வெளி மாநிலங்கள் சம்மந்தமாக நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா படிப்பில் கொஞ்சம் தடங்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்பட்டாலும் இந்த வெளிநாடு போய் படிக்கணும், வெளி மாநிலங்கள் போய் படிக்கணும் அப்படின்னு தான் வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா உங்களோட அந்த படிப்பு சம்மந்தமான ஆசைகள் அப்படின்றதெல்லாம் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதாவது பிடிச்ச இடங்கள்ல அட்மிஷன் கிடைக்கிறது, அதே மாதிரி படிப்பு சம்மந்தமாக ஏதாவது லோன் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறீங்க, இல்லைன்னா உங்களோட படிப்புக்காக வீட்டில் இருக்கவங்க யார்ட்டையாவது கடன் கேட்குறாங்க அப்படின்னா அந்த மாதிரியான உதவிகள்லாம் உங்களுக்கு அந்த படிப்பு சம்மந்தமாக வரக்கூடிய உதவிகள் அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். படிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வேலை வாய்ப்பில் சொல்லலாம். வேலை வாய்ப்பு அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா முதல்ல அந்த ரெண்டு வாரம் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலே கொஞ்சம் அதிகமான தடைகளை ஏற்படுத்துகிற மாதிரி தான் தெரியும். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு தசாபுத்தி நல்ல விதமாக இருந்தது, ஜாதகம் நல்ல விதமாக இருந்தது அப்படின்னா பிரச்சனை இல்லை. கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலான்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை தசாபுத்தி சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் சில பேருக்கெல்லாம் வந்து வேலை போயிட்டு வேறு இடத்துக்கு வந்து வேலை தேடுறது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்த தான் செய்யும். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து இந்த ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர், இந்த மாதிரிலாம் ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் சில பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும்.
சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க உங்களுக்கு தொழில் வகையிலலாம் நல்லபடியாக தாங்க இருக்கும். இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா பணப்பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஜூன் மாதம் பொருளாதாரம் அப்படின்றது பணவரவு கிடைச்சாலும் செலவுகள் அப்படின்றது தான் கொஞ்சம் அதிகமாகவே கொண்டு போகும். அதனால் தேவைக்கு அதிகமாக முதலீடுகள் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணுறது பெட்டராக இருக்கும். உங்களுக்கு அந்த தொழில் ரீதியாக சொல்லணும் அப்படின்னா நீங்களுமே கொஞ்சம் கடன் வாங்குறது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ஏற்படத்தான் செய்யும். எதுலேயும் அகலக்கால் வைக்க வேண்டாம். பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்குலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, ரெண்டு பேர்த்துக்கு இடையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படத்தான் செய்யும். மற்றபடி தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த லாபம் அப்படின்றது, தொழில் நல்ல முறையாக போகிறது அப்படின்றதெல்லாம் அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கும். இந்த பிரச்சனைகள் அப்படின்றது ஒரு பக்கம் போயிட்டுருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா சுபகாரியங்களில் எடுத்துக்கோங்க. சுபகாரியங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தடைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். உங்களோட ஜாதகமில் இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒருத்தர் கடகமில் பிறந்திருக்காரு. அவருக்கு திருமணத்துக்கு சாதகமான தசாபுத்திகள் தான் நடந்துக்கிட்டு இருந்தது. அவருக்கு வீட்டில் அலைன்ஸ் பார்த்துட்ருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் அந்த தடைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் அந்த தசாம்புத்திகள்ன்றது அவருக்கு திருமணத்தை நடத்தி கொடுக்கணும் இல்லையா? அதனால் திருமணம் அப்படின்றது நடந்துடும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. கொஞ்சம் சின்ன சின்ன தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். உங்களோட முன் கோபம், அதே மாதிரி தேவையில்லாத பேச்சுக்கள். ஏன்னா நீங்கள் யார்கிட்டையாவது எதையாவது சொல்ல போகிறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்க அப்படின்னா வந்து அதை வேறு விதமாக வந்து புரிஞ்சுக்குவாங்க புரிஞ்சுக்கிறவங்க. அதனால் பேசக்கூடிய வார்த்தைகள் அப்படின்றதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தேவையில்லாத சிந்தனைகளுக்கெல்லாம் வந்து இடம் கொடுக்காதீங்க. ஏன்னா இந்த டைம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் அப்படின்றதையும் சில பேருக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கத்தான் செய்யும்.
கணவன் மனைவிக்குள்ளே எப்படி பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுதோ அதே மாதிரி தான் இந்த காதல் உறவுகள்லையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா காதலன் காதலிக்கு இடையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, ரெண்டு பேத்துக்கு இடையில பிரிவினையை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரியே தான் கொண்டு போயிட்டுருக்கோம். எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரப்பட்டு பழகாதீங்க. ஏன்னா கடகம் பொதுவாகவே எடுத்துக்கிட்டிங்கன்னா அவசரப்பட மாட்டாங்க. எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் நல்லா யோசனை பண்ணி தான் செய்வாங்க. ஆனால் இருக்கக்கூடிய அந்த கிரகநிலைகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது உங்களை போட்டு அப்படியே தொந்தரவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். நல்லா பேசிகிட்டு இருக்கவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை பண்ணுற மாதிரி பேசுகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம் வாழ்க்கை அப்படின்றது இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா. சில பேர் வந்து மனசில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத சிந்தனைகள் அப்படின்றதையும் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். இந்த எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இந்த ரெண்டில் இருக்கக்கூடிய கேது, எட்டில் இருக்கக்கூடிய ராகு, குருவும் பன்னெண்டுக்கு போயிட்டார், இதனால் வந்து குழந்தை பாக்கியம்லாம் கிடைக்காதோ அப்படின்லாம் வந்து இந்த மாதிரியான கவலைகள்லாம் இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இந்த கோல்சார கிரக நிலைகள் கொஞ்சம் தடைகள் அப்படின்றத ஏற்படுத்துமே தவிர உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அதுக்காக கிடைக்காது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தான் திருமணம் அப்படின்றதும். இந்த சுபகாரியங்கள் அப்படின்னு வரும்போது எடுத்துக்கிட்டிங்கன்னா நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் முடிவு பண்ணுமே தவிர இந்த கோல்சாரம் சில தடைகள் தாமதங்கள் அதை தான் ஏற்படுத்த முடியும். புரிஞ்சுங்களா? இந்த ஜூன் மாதம் அப்படின்றது கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றத அதிகமாக ஏற்படுத்தினாலும் ஓரளவுக்கு அந்த பிரச்சனைகளை வந்து தீர்க்கறதுக்கான வழிகள் அப்படின்றதையும் அந்த ஒரு மெச்சூரிட்டின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஒரு அனுபவத்தையும் கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு மெச்சூரிட்டியையும் கொடுத்துரும். அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களோட வழிபாடுகள், அதே மாதிரி குலதெய்வத்தோட வழிபாடுகள் அப்படின்றத தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. ஓரளவுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றது வந்து குறையிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.